Salem மாநகரில் இரவு பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், சேலம் மாநகரில் கனமழை பெய்ததன் விளைவாக வீடுகளில் தண்ணீர் புகுந்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், சேலத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று இரவு முதல் கனமழை பெய்தது. விடிய விடிய வெளுத்து வாங்கிய மழையினால் சேலம் பகுதி முழுவதும் பொறுத்தவரைக்கும் தாழ்வான பகுதிகளில் மழை நீரும் சாக்கடை நீரும் புகுந்து பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா சேலம் நாராயண நகர், பச்சப்பட்டி, அசோக் நகர், அதே போல சேலம் தாதம்பட்டி, சீல்நாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பச்சப்பட்டி பகுதியை பொறுத்த வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அங்கு இருக்கக்கூடிய ராஜ வாய்க்காலில் முறையாக தூர்வாரப்படாததால் தண்ணீர் அனைத்துமே இந்த சாக்கடையில் செல்லக்கூடிய தண்ணீர் அனைத்துமே சாலைகளிலும் வீடுகளிலும் புகுந்துள்ளது. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல ஆண்டுகளாக இந்த பச்சப்பட்டி இதே நிலைமை தான் நீடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த மழைக்காலம் தொடங்கியுள்ளது. தற்போது இந்த சாக்கடைகளை தூர்வார வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்த போதிலும் மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்காததால் தற்போது இந்த வருடமும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல தாதம்பட்டி பகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய ஓடைகள் தூர்வாரப்படாததால குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட வீடுகள்ல தண்ணீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பா வீடுகளுக்கு உள்ளாரியே தண்ணீர் உள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த ஒரு சிரமத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் குப்பைகள் சாக்கடை நீரில் அடித்து வந்து மலை போல் குவிந்துள்ளதால அந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தற்போது சேலம் மாநகரம் முழுவதும் சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தற்போது தண்ணீர் புகுந்துள்ளது. பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. அதே போல சேலம் பொன்னம்மாப்பேட்டை சீலாவரி ஏரி குடியிருப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அப்பகுதி மக்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கனமழையானது வெளுத்து வாங்கியது. குறிப்பா சேலம் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு என்பதை பொறுத்த வரைக்கும் 65.70 மில்லிமீட்டர் மழையானது பதிவானது. அதிகபட்சமாக ஏற்காட்டில் 79 மில்லிமீட்டர் மழை பதிவானது. கரியகோவிலில் 72 மில்லிமீட்டர் மழையும், எடப்பாடியில் 61.4 மில்லிமீட்டர் மழையும், மேட்டூரில் 58.4 மில்லிமீட்டர் மழையும், ஓமலூரில் 46 மில்லிமீட்டர் மழையும் என மாவட்டம் முழுவதும் 535 மில்லிமீட்டர் மழையானது பதிவானது. இது சராசரி அளவு 35.47 மில்லிமீட்டர் அளவாகும். நேற்று இரவு பொறுத்த வரைக்கும் கனமழை என்பது வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் தேங்கியிருக்க தண்ணீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சூழ்நிலையில் சேலம் மாநகராட்சி அதிகாரிகள் தலைமையில் நேற்று அவசர ஆலோசனை கூட்டமான நடைபெற்று, குறிப்பாக இந்த பருவமழை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி எதற்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என ஆணையாளர் உத்தரவிட்டார். இருந்த போதிலும் தற்போது சேலம் மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்போது தண்ணீர் சூழ்ந்து பொதுமக்கள் மிக பெருந்த ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்தீன்.